உன் பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நடக்குமா நடக்காதா என ஏன் இந்த மனப்போராட்டம்? நிம்மதியை இழக்காதே. நான் நடத்தி காட்டுவேன். உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். அமைதிக்குள் தங்கமே. அனைத்தையும் நடத்துபவன் நான் என நம்பு. அகம்பாவம் ஒரு பொல்லாத குதிரை. ஒரு முறையாவது தன் மேல் சவாரி செய்யும் எஜமானனையே கீழே தள்ளாமல் விடாது. உன்னை தூக்கி எறிந்தவன் மீண்டும் உன்னை தேடுகின்றான் என்றால் விழித்துக்கொள். அவன் உன்னை பாசத்தில் தேடவில்லை. பாசம் உள்ளவன் உன்னை தூக்கி எறிந்திருக்க மாட்டான் என்பதை புரிந்து கொள். கோபத்தை கட்டுப்படுத்தினால் உடல் நன்றாக இருக்கும். வார்த்தைகளை கட்டுப்படுத்தினால் உறவுகள் நன்றாக இருக்கும். சில நேரம் உடைந்து போவது கூட புதிய மாற்றத்திற்காகத்தான் குழந்தையே. கவலை வேண்டாம். கேள்விகள் தரம் தாழ்ந்தவையாக இருக்கும் போது பதில்கள் திமிராக இருப்பதில் தவறேதும் இல்லை குழந்தையே. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே.